வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். விநாயகர் சதுர்த்தியினுடைய சிறப்புகளை ஒவ்வொரு பதிவாக பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த வகையில் ஏன் விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் விக்கிரகத்தை நாம் வாங்கி வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். திதிகளில் சதுர்த்தி திதிக்கு ஒரு சிறப்பு உண்டு. வளர்ப்பிறையோ தேய்பிறையோ அது Vinayagar வழிபாட்டோடு தொடர்புடையது. ஒவ்வொரு வளர்ப்பிறை சதுர்த்தியிலும் விரதம் இருந்து விநாயகரை காலையில் வழிபட வேண்டும். ஒவ்வொரு தேய்பிறை சதுர்த்தியிலும் விரதம் இருந்து விநாயகப் பெருமானை மாலையில் வழிபட வேண்டும். இப்படி வழிபடுபவர்களுக்கு கேட்கும் வரங்கள் எல்லாம் கிடைக்கும். ஓர் ஆண்டில் வரும் வளர்ப்பிறை சதுர்த்தியில் தலையாயது என்பது ஆவணி மாதம் வரும் சதுர்த்தி. பிற சதுர்த்திகளில் வழிபட முடியாதவர்கள் கூட ஆவணி வளர்ப்பிறையில் வழிபட்டால் ஆண்டு முழுவதும் சதுர்த்தியில் விநாயகரை வழிபட்ட பலன் கிடைக்கும். எனவேதான் அந்த சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தி என்று நாம் கொண்டாடுகிறோம். காரணம், விநாயகர் பெருமானுடைய அவதார திருநாள் இந்த விநாயகர் சதுர்த்தி தான். சரி, இந்த சிறப்புக்குரிய இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தில் ஏன் களிமண்ணால் செய்யப்பட்ட மண் பிள்ளையாரை நாம் வைத்து வழிபடுகிறோம்? பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்பது ஆன்றோர் வாக்கு. சந்தனமோ சாணமோ மஞ்சளோ களிமண்ணோ தூய மனதுடன் எடுத்து பிடித்து வைத்து மஞ்சள் குங்குமம் மலர்கள் சாத்தி வணங்கினால் அதில் பிள்ளையார் ஆவாகனமாகி அருள் பாலிப்பார் என்பது நம்பிக்கை. எந்த பூஜை தொடங்கும் முன்னரும் மஞ்சளில் Vinayagar பிடித்து வழிபட்டு அதன் பிறகே பிரதான பூஜையை தொடர வேண்டும் என்பது ஐதீகம். எனவே விநாயகர் சதுர்த்தி பூஜையிலும் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வழிபட வேண்டியது மிக அவசியம். மஞ்சள் விநாயகரை வழிபட்ட பின்பு பிரதான பூஜையாக களிமண்ணால் ஆன விநாயகரை வழிபட வேண்டும். வீட்டில் எத்தனையோ வகையான Vinayagar விக்கிரகங்கள் இருந்தாலும் கூட இந்த நாளில் புதிதாக களிமண் Vinayagar வாங்கி வழிபட வேண்டும். ஏனென்றால் Vinayagar எளிமையானவர். அரச மரத்தடியிலும் ஆற்றங்கரையிலும் எழுந்து அருள் இருப்பவர். அவருக்கு மேற்கூரை கூட தேவையில்லை. அப்படிப்பட்ட விநாயகரை எளிய இயற்கை பொருட்கள் கொண்டு செய்வது நல்லது. களிமண் மிக எளிதில் கிடைக்கும். பிற பொருட்களை கொண்டு செய்யப்படும் விநாயகரை பூஜைக்கு பின் கரைப்பதிலும் சிக்கல்கள் உள்ளன. அவை சுற்றுப்புற சூழலுக்கும் கேடு விளைவிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. ஆனால் களிமண்ணோ மிக எளிதாக கரைந்துவிடக்கூடியது. அப்படிப்பட்ட களிமண் Vinayagar மிகவும் பவித்திரமானது என்கிறார்கள். எனவே ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்திக்கு புதிய களிமண் விநாயகரை வாங்கி வழிபடுவது என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது.
ஏனென்றால் அந்த காலத்திலே Vinayagar வழிபாட்டை ஒரு அறிவியல் பூர்வமாக ஒரு வேளாண்மை ரீதியாகவும் வைத்திருந்தார்கள். ஆடிப்பெருக்கு முடிந்து அனைத்து ஆறுகளிலும் நீர் பெருகி அந்த நீர் எல்லாம் மண்ணை அடித்து சென்றிருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வணங்கி களிமண் விநாயகரை கொண்டு சென்று ஆற்றங்கரையிலோ குளக்கரையிலோ கரைத்து விட்டு வருகின்ற போது அந்த ஆற்றில் நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய மண் வளம் என்பது செழிக்கும். ஆகவேதான் இவ்வாறு நம்முடைய முன்னோர்கள் செய்தார்கள். இப்போது நகரத்தில் வாழக்கூடியவர்களுக்கு இது போன்ற ஆறு, குளம், ஏரி போன்ற அமைப்புகள் எல்லாம் இல்லை என்றால் கடலிலே கொண்டு சென்று கரைத்து விடலாம். அதற்கு விசர்ஜனம் என்று சொல்வார்கள். விநாயகப் பெருமானை வழிபாடு முடிந்து மூன்றாவது நாளோ ஐந்தாவது நாளோ ஏழாவது நாளோ அல்லது ஒன்பதாவது நாளோ கொண்டு சென்று கரைத்து வழிபடுவதற்கு விசர்ஜனம் என்று பெயர். அப்படி ஏரி, குளம், நீர்நிலைகள் இல்லாதவர்கள் வீட்டிலே ஒரு நல்ல பாத்திரத்தில் சுத்தமான நீரை ஊற்றி அதில் சிறிதளவு மஞ்சள் கலந்து அந்த பாத்திரத்திலே உள்ள நீரில் விநாயகரை வழிபட்டு அதிலே விசர்ஜனம் செய்து கொண்டு பிறகு அந்த கரைந்த அந்த களிமண் விநாயகருடைய அந்த கரைசலை நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய மரத்திற்கோ செடிக்கோ கால்படாத வகையிலே ஊற்றி அதை அந்த மண்ணோடு மண்ணாக சேர்த்து விடலாம். இதனால் அந்த செடிகளுடைய வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். ஆகவே விசர்ஜனம், நீர்நிலைகளில் விசர்ஜனம் செய்ய முடியாதவர்கள் இவ்வாறு விசர்ஜனம் செய்து விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த விநாயகர் சதுர்த்தியிலே பலதரப்பட்ட மக்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய வழிபாடுகளே இருக்கிறது. இதிலே களிமண்ணை செய்து வைத்து அன்றைக்கு ஒரு நாள் வியாபாரம் செய்யக்கூடிய மக்களும் இன்றளவிலும் பெரிதாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களும் பயனடையக்கூடிய வகையில் அன்றைக்கு களிமண் விநாயகரை வாங்கி வீட்டிலே அழைத்து வந்து அவருக்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் வைத்து மலர்கள் சாற்றி உள்ளன்போடு வழிபட்டு முடிந்த நிவேதனங்கள், சுண்டல், கொழுக்கட்டை போன்ற நிவேதனங்களை எல்லாம் வைத்து விநாயகருடைய துதி பாடல்கள் எல்லாவற்றையும் பாடி குடும்பத்தோடு அமர்ந்து உள்ளன்போடு விநாயகப் பெருமானை வழிபட்டு அவருடைய பேரருள் பெருங்கருணையை நாம் பெறலாம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த நல்லதொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.